ஒரு தட்சிணை வந்து சிவபெருமான அவிர்வாகம் கொடுக்காம தேவர்களை வந்து கூப்பிட்றான் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ தேவர்கள் என்ன பண்ணணும்னாக்கா, சிவபெருமானுக்கு நீங்கள் கூப்பிடாம எங்களை வந்து கூப்பிட்டாக்கா நாங்கள் சுவாமி வராமல் நாங்கள் எப்படி வருவோம், இந்த அவிர்வாகத்தை நாங்கள் வாங்க மாட்டோம்னு வந்து நிராகரிச்சிருக்கணும் தேவர்கள்லாம். நிராகரிக்காமல் போயிட்டாங்க. அதோடைய காரணத்து அதோடைய கோபத்தினால தான் என்ன பண்ணுறாங்கனாக்கா, அம்பாள் வந்து எரிஞ்ச உடனே என்ன பண்ணுறதுன்னே புரியல. அப்போ வந்து சிவபெருமான் அகோர வீரபத்திரனா உருவாகி தான் அங்கே இருக்கிற தேவர்கள் எல்லாமே அடித்து துன்புறுத்திடுறாரு. சுவாமி வந்து சாந்தப்படுத்தணும் அப்படின்னும் போது என்ன பண்ணுறாங்கனாக்கா, இப்போ பெருமாள் என்ன சொல்கிறாருனாக்கா, உங்களால் தானே இந்த நிலைமைக்கு ஆளாச்சு, நாங்கள் இந்த யாகத்துக்கு வரமாட்டோம் சொல்லியிருந்துருக்கலாமே, உங்களால் ஆனதுனால நீங்களே இந்த அறுபத்தி நாலு கண்டங்கள்லேருந்து பிடிமண்ணு கொண்டு வாங்க, பிடிமண்ணு கொண்டு வந்து இந்த மும்மூர்த்தி மயானம் சொல்லக்கூடிய அந்த மயானத்தில் வைத்து அம்பாளை வந்து ஒரு உரு ஒரு உருவத்தை செய்து அம்பாளை நீங்கள் வழிபடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த காலத்தில் இறந்துட்டாங்கனாக்கா வந்து நம்ம வந்து சுமை தாங்கி கல்லுன்னு ஒன்று வைப்பாங்களே, அது போல் என்ன பண்ணாங்கனாக்கா இந்த தேவர்கள்லாம் போயிட்டு இந்த அம்பாள் விழுந்து இந்த அறுபத்தி நாலு ஊர்லேயும் போயிட்டு அங்கேருந்து பிடிமண்ணை கொண்டு வந்து இப்போ இருக்கிற மலையனூரில் இருக்கிற மும்மூர்த்தி மயானத்தில் வந்து அந்த அந்த இடத்துல அம்பாளை வந்து அந்த ஒரு பெண் உருவமாக செய்கிறாங்க. அம்பாளை செஞ்சு பூஜை செய்து மன்னிப்பு கேட்குறாங்க.